சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கான கடன், எதனால கடன், ஏன் கடன் வந்தது அப்படிங்கிறத நான் சொல்றேன். உங்களுக்கான வார்த்தை இதெல்லாமே. சிந்தித்து செலவழிக்காதவர்கள் சிரித்து வாழ முடியாது. பணம் வரட்டும், ஆனால் பாவத்துக்குள் நுழையாமல் வரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் உங்களுக்கு வேலை செய்யட்டும், நீங்கள் பணத்துக்காக பணியாடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் உண்மையான விஷயம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே உண்டு. அப்போ நீங்கள் வந்து செல்ல வேண்டிய ஆலயம் ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரயே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒன்று. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னைக்கு நம்ம கடந்து, நம்மளுடைய 12 ராசிகளுக்கும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம கடந்து வந்துன்னு இருக்கோம். கடன் பிரச்சனைகள் நிறையா இருக்குது. முதல் விஷயம் கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகள் வந்து எப்படி 12 ராசிக்குமே நான் சொல்ல போகிறேன். இந்த கடன் பிரச்சனைகள், கடன் வந்ததா, அதே போல் ஆனால் வருமானம் இல்லை, கடன் வந்துருச்சு ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, அதே போல் ஊரே நம்பாத அளவுக்கு எனக்கு கடன் சுமை, எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது எல்லாமே உங்கள் தோளில் ஏறின்னு இருக்கு. இப்போ எப்படி இறக்கி வைக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இதெல்லாம் எனக்கு எப்போது முடிவடையும், இரவு படுத்தால் கூட எனக்கு தூக்கமின்மை, தூக்கம் கிடையாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைய தினத்தில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது போல் உங்களை பாதிக்கக்கூடிய கர்ம வினைகள், பூர்வ ஜென்ம பாவங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப ரணங்கள், குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட குடும்ப ரணங்கள் இப்போ ரொம்ப இருக்கக்கூடிய விஷயத்திலே நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துன்னு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்குது? அதாவது பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லலாம். பசிக்கு கூட பைசா இல்லை, பசிக்கிறது ஒன்று சாப்பிடணும்னு நினச்சா கூட பைசா இல்லை நம்ம கையில். சில நேரத்தில் இன்றைக்கி எத்தனையோ பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன், பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் ஏதாவது விற்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, சார் இந்த பொருள் வாங்கி காட்டாலும் பரவாயில்ல சார், ஒரு 10 ரூபாயாவது கொடுங்க சார், ஏதாவது சாப்பிட ஒரு டீ சாப்பிடையாவது காசு கொடுங்க சார்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்து பார்த்துன்னு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பாவம் என்ன, இந்த கடன் இவ்வளவு இருக்கிறதுக்கு பூர்வ ஜென்ம பாவம் என்ன? சில பேர் கோடிக்கணக்கில் எல்லாம் பணத்தை விட்டுட்டு இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல சில பேர் பணத்தெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இருக்காங்க. உங்கள் பண நெருக்கடி தீர்வுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்கள் ஜென்ம ரகசியம். அதற்கான தீர்வு இன்று உங்கள் கையில் வரப்போகிறது என்று சொல்லி முதல் ராசியாக மேஷ ராசியிலிருந்து நம்ம 12 ராசிக்கான இந்த கடன் தீர்வதற்கான விஷயம் என்ன, எதனால கடன் வந்தது என்னங்கிறத நம்ம இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கான கடன், எதனால கடன், ஏன் கடன் வந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பொதுவாகவே சிம்ம ராசி அப்படின்னு சொன்னால் கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி தான். இருந்தாலும் கடன் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பணம் வந்து நல்ல அடிமை, ஆனால் மோசமான முதலாளி. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு வரியெல்லாம் நீங்கள் மறந்துடக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்காகவே தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். பணம் இருக்கும்போது நமக்கு யாரையும் தெரியாது, அது இல்லாத போது நம்ம யாருக்கும் தெரியாது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு விஷயங்கள். அதாவது அளவுக்கு மீறிய ஆசை கடனை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கையில் பணம் இருந்தால் உலகமே உங்களுக்கு சொந்தம் என்று தோன்றும். சிம்மராசிக்காரர்களே, உங்களுக்கான வார்த்தை இதெல்லாமே. சிந்தித்து செலவழிக்காதவர்கள் சிரித்து வாழ முடியாது. உண்டா இல்லையா? சிந்திச்சு நீ செலவு பண்ணியிருந்தேன்னா நல்லது, இல்லைன்னா உன்னால் சிரித்து வாழ முடியாது. அப்படியே உட்காந்து நொறு உட்காந்துருக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. என்ன பண்ணுறது? கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருந்தால் தான் சில விஷயங்கள்லாம் உங்களால் சக்ஸஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்ததாக சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக நான் இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறேன்னு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறதுக்கோசரம் எடுத்த உடனே நான் சில வார்த்தைகள்லாம் சொல்ல வேண்டியதாக இருந்தது. நம்பிக்கையில், மிகுந்த நம்பிக்கையில் இழந்த பணம் அதிகம். இழந்த பணம் அதிகம். எவ்வளவோ வாழ்க்கையில் இழந்துட்டீங்க உங்கள் பணத்தை. பணம், சொத்து, சுகம், வாழ்ந்து கெட்டவர்கள்ங்க நீங்கள், வாழ்ந்து கெட்டவர்கள். உங்களை மாதிரிலாம் இப்போ பணம் சம்பாதிக்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. இன்னைக்கு நிராயுத பாணியாக இன்னைக்கு நீங்கள் நிற்கிறீங்க. இன்னைக்கு கொடுத்துட்டு ஒன்றுமே இல்லாமல் இன்னைக்கு நீங்கள் நிற்கிறீங்க. சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்கங்க. அதுதான் உண்மை. சொன்னால் கூட நம்ப மாட்டேங்கிறாங்க. அட ஏன்ப்பா பொய் சொல்கிற அப்படின்வாங்க. உண்டா இல்லையா? அடுத்ததாக பெரும் திட்டங்கள் தோல்வி அடைந்தது. பெருசு பெருசாக பிளான் பண்ணீங்க, இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பிளான் பண்ணீங்க. ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததா நினச்சி பாருங்க. எல்லாமே ஜீரோவில் முடிஞ்சுது. எல்லாமே ஜீரோ தான், பணமே இல்லை, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. கடன் மேலே கடன். அடுத்தது என்ன பண்ணுறது, என்ன செய்யறது, மொழி பிதுங்கி இருக்கீங்க, என்ன பண்ணுறது? நான் சொல்கிறது வெறும் கடனை மட்டும் பற்றி தான் பேசின்னு இருக்கேன். குடும்பத்தின் ஆதரவு உங்கள் பக்கம். ஏதோ குடும்பத்தில் ஏதோ சிறு ஆதரவுகள் உங்கள் பக்கம் இருக்குது. குடும்பத்தில் சரி பரவாயில்லப்பா, ஏதோ கடன் ஆயிடுச்சு, பார்த்துக்கலாம், கவலைப்படாத, உனக்கு யாரோ ரெண்டு பேர் உனக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, சரி பரவாயில்ல பரவாயில்ல. எதனால்? அதிக நம்பிக்கையும் பெரும் திட்டங்கள் தோல்வி அடைந்ததும் மட்டுமே தான் காரணம். இது மட்டும்தான் காரணம், வேற எதுவும் காரணமே கிடையாது.
சிம்மராசி பொறுத்தளவுக்கு சூரிய நாராயணர் கோவிலுக்கு போயிட்டு வரணும். ஆடுதுறையில் இருக்கக்கூடிய சூரிய நாராயணர் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு அங்கே குளிச்சு வில்வத்தினாலையும் தாமரை பூவாலையும் அர்ச்சனை பண்ணுங்க. என்னுடைய கர்ம வினை ஏதாவது இருந்தால் எனக்கு குறையணும், எனக்கு நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பிரார்த்தனை பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். அப்படிலாம் நீங்கள் பண்ணணும். இப்படிலாம் பண்ணினாதான் உங்கள் ராசிப்படி உங்களுக்கு சரியாக இருக்கும். இன்னைக்கு கடன் கடன், இன்னைக்கு நம்பின கடன் எவ்வளோ இருக்குது? இன்னைக்கு நீங்கள் நம்பிக்கையின் பேரில் எவ்வளோ கடன் கொடுத்தீங்க, நம்பிக்கையின் பேரில் எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்க, இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னு நான் சொல்ல வரேன். இந்த கடன் அதிகமாக இருந்தது. இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், உழைப்பால் பணம் வரலாம், ஆனால் தவறான கிரகம் என்ன பண்ணும்? சில நேரத்தில் பணம் வருது, நிறைய பணம் வருது. சில நேரத்தில் உங்களோட உழைப்பால் பணம் வரலாம், ஆனால் தவறான சில கிரகம் நம்மளை என்ன பண்ணிடுறது? உழைப்பால் நமக்கு எவ்வளோ பணம் சம்பாரிச்சாலும் டக்குன்னு உடனே செலவாயிடுது. உடனே டக்குன்னு சான் ஏறுனா முழம் சறுக்குது. 10 ரூபா சம்பாரிச்சா 50 ரூபா செலவு வருது. ஏன் 50 ரூபா நமக்கு செலவு வருது? அதான் நமக்கு செலவு. கடன் என்பது ஆவி போல திருவில்லை, ஆனால் நெஞ்சை அழுத்தும் அப்படின்னு சொல்லுவோம். கடன்கிறது அந்த மாதிரி எப்போ எப்படி வருது, என்ன செய்யுது, எப்படி எப்படி போகிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா கேட்டுக்கோங்க. நமக்கு பணம் சம்பாதிக்கிறதுன்னு பாவப்பட்ட பணம்னு சொல்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாவப்பட்ட பணம், இது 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 இந்த பணம் பாவப்பட்ட பணம்லாம் சில பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. பணம் வரட்டும், ஆனால் பாவத்துக்குள் நுழையாமல் வரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் உங்களுக்கு வேலை செய்யட்டும், நீங்கள் பணத்துக்காக பணியாடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் உண்மையான விஷயம். ஒரு ஊரிலே, ஒரு கிராமத்திலே ஒரு பெயர் குறிப்பிடாமல் வேறு பெயரை சொல்கிறேன், ராமு அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருந்தார் கிராமத்தில். விவசாயி. விவசாயத்திற்காக விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர் ஒரு பசுமாடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பேங்க்ல லோன் போட்டு ஒரு பசு வாங்குறாரு. பசு ஒரு 3 பசு வாங்குறாரு. ஒரு 3 மாதம் வரைக்கும் லோன் கரெக்டாக கட்டுறாரு. திடீர்னு வெள்ளம் பிரச்சனை, இது கிடையாது, விளைச்சல் கிடையாது, பெரும் கடன் ஆயிடுத்து. 6 மாசத்துல பெரும் கடன் ஆயிடுத்து. 6 மாசத்துல பெரும் கடன் ஆன உடனே அப்போ ஒரு பண்டிதரை பார்க்குறார். அந்த பண்டிதரை சொல்கிறார், என்ன சொல்கிறார்? போ, நேராக போ, உன் குலதெய்வத்துக்கு, உன் நேராக போய் உன் குலதெய்வத்துக்கு நீ போய் பண்ணு. உன் குலதெய்வத்துக்கு நீ ஒன்றுமே வேண்டாம், உன்னுடைய குலதெய்வத்துக்கு போய் நீ போய் செவ்வாய்க்கிழமையில உன் குலதெய்வத்துக்கு போய் விளக்கேற்றிட்டு வா, நெய் விளக்கேற்றிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவர் சொன்ன வார்த்தையை பெரிதாக எடுத்துக்கொண்டு அதே மாதிரி அவர் செஞ்சார். அடுத்த 6 மாசத்துல அவருக்கு பணம் அதிகரித்தது, அந்த கடன் அடைச்சிட்டார். பணம் அதிகரிச்சது, கடனை அடைச்சிட்டு இன்னைக்கு நிம்மதியாக இருக்கார். அதாவது ஒருவர் ஜாதகத்திலே சுக்கிரன் பாதிப்பு அதிகமாக இருந்தால் கடன் அதிகமாக வரும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சுக்கிரன் பாதிப்பு அதிகமாக இருந்தால் கடன் பாதிப்பு அதிகமாக. சுக்கிரன் வந்து ஒரு விதமான ஒரு கடன் சேர்க்கைக்கு சொல்லலாம். அது கரெக்டாக அந்த கடன் அடைச்சாரு. அந்த கடன் அடைச்சதுலேருந்து அவர் நல்லா சந்தோஷமாக இருந்தார் கடன் அடைச்சிட்டு. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே உண்டு. அப்போது நீங்கள் வந்து செல்ல வேண்டிய ஆலயம், நீங்கள் ஆடுதுறைக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எந்த கிழமையில் உங்களுக்கு விளக்கேற்றினா நல்லது? ஞாயிற்றுக்கிழமையில் விளக்கேற்றினால் உங்களுக்கு சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் காலை நேரத்தில் விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி வழிபாடு செய்து லக்ஷ்மி குபேரரை மனதார வழிபாடு பண்ணுங்க. ஓம் லக்ஷ்மி, ஓம் மகாலட்சுமி குபேராசனாய நமஹா சொல்லுங்க. உங்களுக்கு குபேரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, லக்ஷ்மி குபேரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வாரம் ஒரு முறை போகணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. குலதெய்வம் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு வாங்க. யாருக்கு கடன் இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமையில போய் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்தால் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, 12 ராசியில் குலதெய்வத்துக்கு செவ்வாய்க்கிழமையில போனாலே ஒரு நிவர்த்தி தாங்க. செவ்வாய்க்கிழமையில போயிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நிவர்த்தி நடக்கும். நீங்கள் எந்த இதுவாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமையில மனசால பிரார்த்தனை பண்ணி சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா சீக்கிரமாக கடன் அடையும். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். அடுத்ததாக இந்த கடன் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன். இதற்கான தீர்வுகள் உங்களுக்கு தெரியணும். இதற்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஏன் உங்களுக்கு என்ன கடன் இருக்குது, எந்த ஆலயம் நீங்கள் செல்ல வேண்டும், அதற்கான முறையான சில ஹோமங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்ன பண்ணி என்ன செஞ்சு வச்சுட்டா நமக்கு வருமானம் நமக்கு தொடர்ந்து நமக்கு வரும், அதன் மூலமாக நமக்கு கடன் அடையும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போது ஒரு அரை மணி நேரம் ஜோதிடர்கிட்ட நீங்கள் எங்கிட்ட நீங்கள் பேசி, இது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எனக்கு தொழில் மூலமாக கடன் வந்தது, எனக்கு பிள்ளைகள் மூலமாக கடன் வந்துருச்சு, என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்துரும்னு நினச்சி எனக்கு கடன் வந்துருச்சு, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கடன் எப்படிங்கிறத நம்ம நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுபம்.